Welcome to TNPSC namadhe channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாலிட்டியில் கேட்கக்கூடிய முக்கியமான 25 வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா முக்கியமான டாபிக் இருக்கும் இல்லையா, நிதி நெருக்கடி நிலை, திட்டக்குழு. ஸோ இந்த மாதிரி டாப்பிக்லேருந்து என்னென்ன கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறத எடுத்திருக்கோம். ஸோ அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின்ஸும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கு. ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது கேள்வி, இந்தியாவில் இதுவரை எத்தனை முறை நெருக்கடி நிலை பிரகடனங்கள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன? ஸோ தெளிவாக ஆன்சர் பண்ணுங்கள். எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி 3 முறை. இரண்டாவது கேள்வி, நெருக்கடி நிலை பிரகடனத்தின் போது எந்த இரு அடிப்படை உரிமைகள் தவிர மற்றவை குடியரசுத் தலைவரால் நிறுத்தி வைக்க முடியும்? அதாவது நெருக்கடி நிலை பிரகடனத்தின் போது எந்த இரு அடிப்படை உரிமைகள் தவிர மற்றவை குடியரசுத் தலைவரால் நிறுத்தி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சரத்து 20 மற்றும் 21 தவிர மற்ற எல்லா அடிப்படை உரிமைகளும் என்ன பண்ணலாம், குடியரசுத் தலைவர் நிறுத்தி வைக்கலாம். மூன்றாவது கேள்வி, பொறுத்துக. ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் இது. ஸோ இதுலேயே உங்களுக்கு 4 கொஷின் வந்திருக்கு, ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 2 3 4 1. தேசிய நெருக்கடி நிலைக்கான சரத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 352. மாநில நெருக்கடி நிலைக்கான ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 356. நிதி நெருக்கடி நிலைக்கான ஆர்டிக்கல் சரத்து 360. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1971 நடந்திருக்கும். நான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றில் தவறானதை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் சி நெருக்கடி நிலையில் மக்களவையின் ஆயுள் காலத்தை ஓராண்டுக்கு குடியரசுத் தலைவரால் நீட்டிக்க முடியும். ஓகேவா? ஸோ முடியாதுன்னு இல்லை, முடியும். அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, எந்த மாநிலத்தில் நிதி நெருக்கடி நிலை 1951ஆம் ஆண்டு அமல்படுத்த தொடங்கியது? Answer option D Punjab. ஆறாவது கேள்வி, இந்தியாவில் தேர்தல் முறை எந்த நாட்டில் அதாவது எந்த நாட்டில் இருந்து பெறப்பட்டது? இந்தியாவில் தேர்தல் முறை எந்த நாட்டின் நடைமுறையிலிருந்து பெறப்பட்டது?
Answer option A England. ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஸோ இந்த டைம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததா ஏழாவது கேள்வி, தேர்தல்களுக்கு மாநில நிதி வழங்குதலின் தேவையை ஆய்வு செய்ய 1988ஆம் ஆண்டு மே மாதம் எந்த குழு அமைக்கப்பட்டது? Answer option C Indrajit Gupta குழு. ஸோ குழுவிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா எட்டாவது கேள்வி, மின்னணு வாக்கு இயந்திரம் இந்தியாவில் முதன் முதலில் எந்த ஆண்டு கேரளாவின் வடக்கு பரவூர் சட்டசபை இடைத்தேர்தலில் பயன்படுத்தப்பட்டது? மின்னணு வாக்கு இயந்திரம் இந்தியாவில் முதன் முதல்ல எந்த ஆண்டு, அதாவது கேரளாவில் வடக்கு பரவூரில், இது வந்து உங்களுக்கு ரெண்டு கொஷின் வந்து இதில் இருக்குது, ஓகேவா? ஸோ முதன் முதல்ல பார்த்தீங்கன்னா கேரளாவில் வடக்கு பரவூர் அப்படிங்கிற சட்டசபை இடைத்தேர்தலில் பயன்படுத்தப்பட்டது. ஸோ அது எந்த ஆண்டு பயன்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1998ஆம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, பாராளுமன்ற பொது தேர்தலில் இந்தியா முழுவதும் மின்னணு வாக்கு இயந்திரம் எந்த ஆண்டு பயன்படுத்தப்பட்டது? எந்த ஆண்டு இந்தியா முழுவதும் பயன்படுத்தப்பட்டது மின்னணு வாக்கு இயந்திரம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 2004ஆம் ஆண்டு. பத்தாவது கேள்வி, இந்தியா 1950ஆம் ஆண்டில் முழுமையான குடியரசு நாடான பிறகு எந்த ஆண்டு முதல் பொது தேர்தல் நடைபெற்றது? இது ரிப்பீட்டடான கொஷின் இது. ஆன்சர் ஆப்ஷன் டி 1952ஆம் ஆண்டு. ஸோ நம்ம நாடு குடியரசான 2 ஆண்டுகள் கழித்து என்ன பண்ணது? பொது தேர்தல் நடைபெற்றது. ஸோ இதுதான் வந்து முதல் பொது தேர்தல். அடுத்ததா 11வது கேள்வி, NOTA none of the above in election எந்த ஆண்டு பொது தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஸோ நோட்டா அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து எந்த ஆண்டு பொது தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 2014ஆம் ஆண்டு. 12வது கேள்வி, NOTA none of the above in election 2013இல் எத்தனை மாநிலங்களின் சட்டசபை தேர்தலில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஸோ நோட்டா அப்படிங்கிறது 2013இல் எத்தனை மாநிலங்களில் சட்டசபை தேர்தலில் முதன் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டது?
ஆன்சர் ஆப்ஷன் பி 5 சட்டசபை தேர்தலில் முதன் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ எந்த ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா 2013. அடுத்ததா 13வது கேள்வி, கட்சி தாவல் அரசியல் இந்திய அரசியல் அமைப்பின் ஒரு குறிப்பிடத்தக்க அங்கமாக எந்த ஆண்டிலிருந்து இருந்து வருகிறது? ஸோ கட்சி தாவல் அப்படிங்கிறது இந்திய அரசியல் அமைப்பில் ஒரு குறிப்பிடத்தக்க அங்கமாக எந்த ஆண்டிலிருந்து இருந்துட்டு வருது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி 1967 முதல். 14வது கேள்வி, அடிப்படை உரிமைகளை இந்திய பாராளுமன்றம் எந்த சரத்தின் மூலம் திருத்தலாம் என உச்சநீதிமன்றம் சங்கரி பிரசாத் வழக்கு மூலம் தீர்ப்பளித்தது? ஸோ இதுதான் நம்ம முதல் சட்ட திருத்தம். ஓகேவா? ஸோ முதல் சட்ட திருத்தம் 1951ஆம் ஆண்டு திருத்தப்பட்டது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு சங்கரி பிரசாத் வழக்கு. ஸோ இதன் மூலம் தான் வந்து தீர்ப்பளித்து என்ன பண்ணுறாங்க, திருத்தம் பண்ணுறாங்க. ஸோ இது எந்த சரத்து மூலம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதற்கான விடை ஆன்சர் ஆப்ஷன் சி 368, ஆர்டிக்கல் 368. 15வது கேள்வி, எந்த ஆண்டு கோலக்நாத் வழக்கில் உச்சநீதிமன்றம் பாராளுமன்றமானது அடிப்படை உரிமைகளை குறைக்கவோ ஒடுக்கவோ உரிமை கிடையாது என தீர்ப்பு வழங்கியது? ஸோ அடிப்படை உரிமைகளை குறைக்கவோ என்ன பண்ணக்கூடாது, ஒடுக்கவோ கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆண்டு கோலக்நாத் வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்குச்சு? ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஆன்சர் ஆப்ஷன் டி 1967ஆம் ஆண்டு. 16வது கேள்வி, சரத்து 1 முதல் 4 வரை அடங்கும் அரசியலமைப்பு அட்டவணை எது? இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஷின், ரொம்ப முக்கியமான கொஷினும் கூட அண்ட் ஃபெமிலியரான கொஷினும் கூட. ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதல் அட்டவணை. 17வது கேள்வி, பசல் அலி தலைமையில் மாநில மறுசீரமைப்பு ஆணையம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஸோ இதுல 2 கொஷின் அடங்கியிருக்கு பாருங்க. மாநில மறுசீரமைப்பு ஆணையம் யாருடைய தலைமையில் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க, பசல் அலி தலைமையில். ஸோ இது எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி 1948ஆம் ஆண்டு. 18வது கேள்வி, மாநில மறுசீரமைப்பு சட்டம் பசல் அலியின் பரிந்துரைப்படி எந்த ஆண்டு இயற்றப்பட்டது?
மாநில மறுசீரமைப்பு சட்டம் பசல் அலி அதாவது பசல் அலியோட தலைமையில் அவருடைய பரிந்துரைப்படி எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1956ஆம் ஆண்டு. 19வது கேள்வி, பிரிவு 5 முதல் 11 வரை குடியுரிமையை பற்றி குறிப்பிடும் அட்டவணையின் பகுதி எது? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 5 to 11 என்ன சொல்லுது? நம்ம நாட்டுடைய குடியுரிமை பற்றி சொல்லுது. ரெண்டு கொஷின் இதில். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரண்டாவது அட்டவணை. 20வது கேள்வி, இந்தியாவின் முதல் நிதி ஆணையம் யாருடைய தலைமையில் குடியரசுத் தலைவர் ஆணைப்படி உருவாக்கப்பட்டது? Answer option A KC Neogy. ரொம்ப முக்கியமான கொஷின் இது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 21வது கேள்வி, ஜிஎஸ்டி மசோதாவை ஏற்றுக்கொண்ட முதல் மாநிலம். ஸோ ஜிஎஸ்டி பற்றி கண்டிப்பாக இந்த டைம் கேட்பாங்க. ஸோ ரெகுலராக வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க அடிக்கடி. ஸோ ஜிஎஸ்டி மசோதாவை ஏற்றுக்கொண்ட முதல் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அஸ்ஸாம். இரண்டாவது மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பீகார். ஓகேவா? ஸோ இது செகண்டு, அஸ்ஸாம் ஃபஸ்ட். ஓகேவா? ஸோ அடுத்ததாக தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா 28வது மாநிலமாக இருக்குது. 22வது கேள்வி, பொறுத்துக. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 2 1 3 4. மாநில நிதி ஆணையம் 1992ஆம் ஆண்டு ஜிஎஸ்டி சட்டம் பார்த்தீங்கன்னா 101வது சட்ட திருத்தத்தின்படி ஜிஎஸ்டி சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஜிஎஸ்டி விதி ஆர்டிக்கல் 279, 279A சொல்லுது. ஜிஎஸ்டி சட்ட திருத்த மசோதா பார்த்தீங்கன்னா 122. 23வது கேள்வி, திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ரிப்பீட்டட் கொஷின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1950 மார்ச் 15. 24வது கேள்வி, திட்டக்குழுவின் தலைவர் யார்?
ஆன்சர் ஆப்ஷன் பி பிரதமர். ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஸோ அடுத்ததா 25வது கேள்வி, திட்டக்குழுவின் உண்மையான தலைவர் யார்? திட்டக்குழுவின் உண்மையான தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துணைத் தலைவர். ஆப்ஷன் ஏ துணைத் தலைவர். ஸோ இது பாருங்க, மாநில நிதி ஆணையம் இருக்கு இல்லையா? ஸோ மாநில நிதி ஆணையம் 1992ஆம் ஆண்டு 73வது சட்ட திருத்தத்தின் கீழ் 280வது பிரிவின் கீழ் உருவாக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமானது இந்த மாநில நிதி ஆணையம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் கைஸ், 25 கேள்விகள் முடிந்தது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதாச்சும் டவுட்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா டெலிகிராமில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதாவது சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் இருக்குது. Thank you all.